Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு sambar உம் முட்டைக்கோஸ் பொரியலும் தான். கெட்டில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். முட்டைக்கோஸை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முட்டைக்கோஸை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னக்கூட்டியே பாசி பருப்பையும் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தேன். ஆவியில் வேகும் போது பாசி பருப்பும் வெந்துடும், முட்டைக்கோஸும் கொஞ்சம் அவிஞ்சிரும். இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கும் போது தண்ணி எதுவுமே விட வேண்டாம், சத்து எதுவுமே காயில் உள்ளது வெளியில் போகாமல் இருக்கும். இப்போ கெட்டில் மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம குக் பண்ண விட்டால் போதும், ரெடி ஆயிரும். நல்லா கல்யாண வீட்டு ஸ்டைலில் உதிரி உதிரியாக முட்டைக்கோஸ் பொரியலும் நமக்கு ரெடி ஆயிரும். இதை அவிச்சு எடுக்கிறதுக்கிட்லேயுமே நம்ம தாளிப்பையும் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு இதில் தாளிப்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கடுகு, இஞ்சியை தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி போட்டு தாளித்து விடும்போது முட்டைக்கோஸில் வர்ற ஸ்மெல் இல்லாமல் நல்லா மணமாக இருக்கும். இஞ்சி கொஞ்சம் நிறம் மாறின பிறகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நிறைய போடக்கூடாது, சின்ன வெங்காயம் ஒரு நாலு எடுத்து சும்மா நாலு நாளாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். பச்சை மிளகா நல்லா காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதில் மசாலாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். முட்டைகோஸ் அவிக்கிற நேரம் மட்டும்தான் வதக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வேலையை முடிச்சிடலாம். இப்போ நல்லா தாளிப்பு ரெடியாகின பிறகு நம்ம அவிச்சு வச்சுருந்த முட்டைகோஸையும் பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற நேரத்தில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேங்காய் பூ வேணுனாலும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பூ போடல, ரொம்ப நேரத்தோடய செய்கிறேன். லேட்டாக சாப்பிட ஆகுங்கிறதுனால கெட்டு போகாமல் இருக்கும் பொரியல். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். சூப்பரான நல்ல கல்யாண வீட்டு ஸ்டைலில் muttaikose poriyal ரெடி ஆயிரும். முட்டைக்கோஸில் நிறையவே ஹெல்த் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். muttaikose poriyal வைக்கிற அன்னைக்கு sambar வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். sambar உம் சிம்பிளாக செய்யக்கூடியது தான். குக்கரில் வேக வச்சுட்டு தாளித்து விடுறது மட்டும்தான் வேலை. இப்போது நம்ம sambar உக்கு ரெடி பண்ண போகிறோம். இந்த sambar ஐ நம்ம இட்லி தோசைக்கும் எடுத்துக்கலாம், சாதத்துக்கும் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பும் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்துட்டு தண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு தண்ணியில் அலசி எடுத்த பிறகு இந்த பருப்பு கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
பருப்பு கூட வேக வைக்கிறதுக்காண்டி ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். கொஞ்சம் ரஃப்பாகவே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்துடும். ஒரு தக்காளியும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சம் காரத்துக்காண்டி மூணு பச்சை மிளகாவையும் லைட்டாக கீறிட்டு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கும், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பருப்பை ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பருப்பு மசிஞ்சு கொதிச்சிட்ருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இது கூட நம்ம தாளிப்பு மட்டும் ரெடி பண்ண போகிறோம். sambar உக்கு தாளிக்கும் போது தாளிப்பு நல்ல முருகலாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து ஆட் பண்ணி கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூட மோர் மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். வத்தல் நாள் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் மாறி வரும். அந்த டைமில் நல்ல ஒரு மணமும் இருக்கும். இப்போ இந்த இது கூட நம்ம கொஞ்சமாக வீட்டு குழம்பு மசாலாத்தூள் வச்சுருப்போம். அதை ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி அப்படி எண்ணெயிலே ஒரு அரை செகண்ட் மட்டும் பெரட்டி விட்டுட்டு நம்ம அப்படி sambar இல் ஊற்றிட வேண்டியதான். கொஞ்சம் கலராக கொடுக்கும் sambar உம். இந்த மாதிரி குழம்பு மசாலாத்தூள் ஆட் பண்ணி நம்ம ஊற்றும் போது காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ தாளிப்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட அங்கே பருப்பு வெந்துட்டுருக்கு. அது கூட நம்ம இதை ஆட் பண்ணி விட்டுற போகிறோம். காய்கறி எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. ஆனாலும் நல்ல மணமான ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய sambar ரெடி ஆகிட்டு லஞ்சுக்கு muttaikose poriyal, sambar இதெல்லாம் ஈஸியாக செஞ்சு எடுத்தாச்சு. தாளிப்பு இதுலேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு சூடு பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பருப்பு கட்டியாக தான் இருக்கும். இந்த தண்ணி விடும்போது கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துக்கிடும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.